காங்கிரஸ் கவுன்சிலர் ஸ்டான் சிங் செபாங் தலைமையில் அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் லடாக்கின் லெஹ் நகரில் உள்ள பாஜ அலுவலகம் நோக்கி சென்று தீ வைத்துள்ளனர். அதற்கான புகைப்பட ஆதாரங்கள் உள்ளன என்று பாரதிய ஜனதா எம்பி சம்பீத் பத்ரா கூறியுள்ளார். லடாக் இளைஞர்கள் மாநில அந்தஸ்திற்காக அமைதியாக போராட வேண்டும், அரசுடன் அமைதி பேச்சு நடத்த வேண்டிய நேரம் இது என 2 வாரமாக உண்ணாவிரதம் இருந்து வரும் சுற்றுச்சூழல் ஆர்வலர் சோனம் வாங்சுக் கேட்டுக் கொண்டுள்ளார்.
லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து கேட்டு லே பகுதியில் நடந்த போராட்டத்தின் போது வன்முறை வெடித்ததில் 4 பேர் பலியானார்கள். இதனால் அங்கு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தமிழக அரசின் எரிசக்தித்துறை முதன்மை செயலர் பீலா வெங்கடேசன் உடல்நலக்குறைவால் நேற்று காலமானார். அவரது மறைவிற்கு முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
பெஹல்காமில் சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொன்ற வழக்கில் முக்கிய குற்றவாளியான முகமது கட்டாரியா என்ற பயங்கரவாதியை ஜம்மு காஷ்மீர் போலீசார் கைது செய்தனர்.
துணை ஜனாதிபதி CP Radhakrishnan நேற்று ஆந்திராவின் விஜயவாடாவிற்கு சென்று கனகதுர்கா கோயிலில் சாமி கும்பிட்டார்.
பீகாரில் மட்டுமின்றி நாடு முழுவதும் மக்களின் உரிமைகள் பறிக்கப்படுகின்றன என்று லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார்.
பஞ்சாப் முன்னாள் முதல்வர் பியான் சிங் கொலை வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பல்வந்த் சிங் ரஜோனாவுக்கு ஏன் இதுவரை தண்டனையை நிறைவேற்றவில்லை என அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது. சத்தியமங்கலம் அடுத்துள்ள காரப்பள்ளம் சோதனைச்சாவடி வழியாக வந்த கரும்பு லாரிகளை பார்த்த காட்டு யானைகள் லாரியை மறித்து கரும்புகளை உருவி சாப்பிட்டன. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே நிலத்தின் மீது கடன் வாங்க விரும்பியவரிடம் நிலத்தை அளந்து NOC சான்றிதழ் தர 5000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய தாசில்தார் கோவிந்தராஜ், அவருடைய டிரைவர் வெங்கடாசலம் கைது செய்யப்பட்டனர். திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோயிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் வேதமந்திரங்கள் முழங்க நேற்று கொடியேற்றத்துடன் துவங்கியது.
திருப்பதி ஏழுமலையானுக்கு 3,86,00,000 ரூபாய் மதிப்புள்ள வைர கற்கள் பதித்த தங்கத்தால் ஆன பூநூலை விசாகப்பட்டினத்தைச் சேர்ந்த பக்தர் தொழிலதிபர் மஸ்தான் ராவ் மற்றும் ரேகா தம்பதியினர் வழங்கினர்.
மகாராஷ்டிராவில் கூட்டாக 62 லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவித்து தேடப்பட்டு வந்த 6 நக்சல்கள் பாதுகாப்பு படையினரிடம் சரணடைந்தனர்.
பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 25 லட்சம் புதிய இலவச சமையல் கேஸ் சிலிண்டர் இணைப்புகளை வழங்க பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கு பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நன்றி தெரிவித்தார். அதிமுகவில் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா, தீபா, தீபாவின் டிரைவர், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அணி என பல அணிகள் உள்ளது என துணை முதல்வர் உதயநிதி விமர்சனம் செய்தார். கூடுதல் வருமானம் 15 கோடி ரூபாயை மறைத்ததற்காக 1.5 கோடி ரூபாய் அபராதம் செலுத்தும்படி நடிகர் விஜய்க்கு பிறப்பித்த உத்தரவு சட்டப்படி சரியே என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வருமான வரித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் கடந்த ஆண்டு மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் வழங்கியவர்களின் 268 குடும்பத்தினர் கௌரவிக்கப்பட்டனர். அதே நேரம் உறுப்பு தானம் பெறாத 11 அரசு மருத்துவமனைகள் மீது அமைச்சர் சுப்பிரமணியன் அதிருப்தியை வெளிப்படுத்தினார். காந்தி ஜெயந்தியான அக்டோபர் 2 விஜயதசமி பண்டிகை வருவதையொட்டி அன்றைய தினம் நடத்த இருந்த கிராம சபை கூட்டம் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மாற்றாக அக்டோபர் 11ஆம் தேதி கிராம சபை கூட்டம் நடத்த ஊரக வளர்ச்சித்துறை முடிவு செய்துள்ளது. மேற்குவங்க தலைநகர் கொல்கத்தாவில் 24 மணி நேரத்திற்குள் 25 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்ததால் தாழ்வான பகுதிகளில் மழை வெள்ளம் சூழ்ந்தது. மின் கம்பிகள் அறுந்து விழுந்தது, மின்சாரம் பாய்ந்தது உட்பட மழை தொடர்பான விபத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். உலக அளவில் புத்தாக்க குறியீட்டில் அடுத்த 3 ஆண்டுகளில் 10 முன்னணி நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையிலான சிசேரியன் அறுவை சிகிச்சைகளின் சுமையை ஆந்திரா சுமந்து வருகிறது. ஆந்திராவில் பணத்திற்காக சிசேரியன் பிரசவங்களை ஊக்குவிக்கும் பேராசை பிடித்த டாக்டர்கள் உள்ளனர் என சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். பெங்களூரு இப்பலூர் சந்திப்பு பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க விப்ரோ வளாகம் வழியாக வாகனங்கள் செல்ல அனுமதிக்க வேண்டும் என விப்ரோ நிறுவனர் அசிம் பிரேம்ஜிக்கு கர்நாடக காங்கிரஸ் அரசின் முதல்வர் சித்தராமையா கடிதம் எழுதியுள்ளார். கொல்கத்தா வெள்ளத்தில் மிதக்க முதல்வர் மம்தா பானர்ஜியின் அலட்சிய போக்கே காரணம் என்று பாரதிய ஜனதா குற்றம் சாட்டியுள்ளது. மம்தா பானர்ஜியும் அவரது அமைச்சர்களும் தூங்கிக் கொண்டிருந்ததால் மக்கள் வெள்ளத்தில் மூழ்கி மின்சாரம் தாக்கி பலியாகினர் என விமர்சித்துள்ளது. தமிழக அரசு 2021, 2022 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளுக்கான கலைமாமணி விருதுகளை அறிவித்துள்ளது. நடிகர் எஸ்.ஜே. சூர்யா, நடிகை சாய் பல்லவி, இயக்குநர் லிங்குசாமி ஆகியோருக்கு 2021ஆம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோவிலில் நவராத்திரி விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு மீனாட்சி அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 84,800 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 10,600 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி ஒரு கிராம் 150 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் அலுவலகம் முழுவதும் சோதனை நடத்தினர். சோதனையின் முடிவில் மிரட்டல் வெறும் புரளி என தெரியவந்தது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் பாதுகாப்பையும் சுயமரியாதையையும் உறுதி செய்ய அரசு விரைவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மாணவர்களின் நற்பண்புகளை வளர்க்கும் கல்வி மிகவும் அவசியமானது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். கும்பகோணம் அருகே ஒப்பிலியப்பன் கோயிலில் புரட்டாசி பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திமுக தான் விஜயை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் விமர்சித்துள்ளார். கமலஹாசன் போன்று விஜய் தன்னுடைய ரசிகர்களை ஏமாளியாக்கிவிடக் கூடாது என்றார். நடிகர் சூர்யாவின் பாதுகாவலர் அந்தோணிராஜிடம் 42 லட்சம் ரூபாய் மோசடி செய்த புகாரில் சூர்யா வீட்டில் வேலை பார்த்து வந்த சுலோச்சனா என்பவர் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர்.
திருவொற்றியூரில் உள்ள தியாகராஜர் சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் புரட்டாசி மாதம் நவராத்திரி திருவிழாவுக்கான கொடியேற்றம் வெகு விமரிசையாக நடந்தது. அம்மன் தினமும் பல்வேறு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில், மதுரை மீனாட்சியம்மன் கோயில், சமயபுரம் மாரியம்மன் கோயில் இணை ஆணையர்கள் உட்பட 5 இணை ஆணையர்களை இடமாற்றம் செய்து அறநிலையத்துறை உத்தரவிட்டுள்ளது.
வயிறு பிரச்சினை காரணமாக அமைச்சர் ஐ. பெரியசாமி கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். விண்ணில் இந்திய செயற்கைக்கோள்களை பாதுகாக்கும் வகையில் 50 மெய்காப்பாளர் செயற்கைக்கோள்களை ஏவ இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. கடந்த ஆண்டு இந்தியாவின் செயற்கைக்கோள் மீது வேறு நாட்டு செயற்கைக்கோள் மோதுவது போல் சென்றது. இதன் காரணமாக நமது செயற்கைக்கோள்களை பாதுகாக்க மெய்காப்பாளர் செயற்கைக்கோளை விண்ணுக்கு செலுத்த இஸ்ரோ முடிவு செய்துள்ளது. கோவை மருதமலை சுப்பிரமணிய சாமி கோயிலில் நடிகர் யோகி பாபு சாமி தரிசனம் செய்தார். தான் சொந்தமாக தயாரிக்கும் படத்தின் கதையை முருகன் பாதத்தில் வைத்து மனமுருகி வேண்டினார். யோகி பாபுவை கண்ட பக்தர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். பூட்டானில் இருந்து சட்டவிரோதமாக கார்கள் இந்தியாவில் விற்ற வழக்கில் கோவையைச் சேர்ந்த இடைத்தரகர்களுக்கு தொடர்பு உள்ளதாக கேரள சுங்கத்துறை இயக்குநர் டிஜி தாமஸ் தெரிவித்துள்ளார். முறையான வரி செலுத்தாமல் வெளிநாட்டு சொகுசு கார்கள் உள்ளிட்ட வாகனங்கள் கேரளாவில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. திருப்பதியில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு அங்குரார்ப்பணம் எனப்படும் விதைகள் நட்டு செய்யப்படும் சடங்கு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். திருப்பதி நகர் முழுவதும் விழா கோலம் பூண்டுள்ளது. கோவை அண்ணா சிலை அருகே உள்ள சுகுணா சிக்கன் நிறுவன அலுவலகத்தில் வருமான வரித்துறையினர் இரண்டாவது நாளாக சோதனை நடத்தினர். தொடர் வரி ஏய்ப்பு குறித்த புகாரின் அடிப்படையில் அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஒவேலி பகுதியில் 12 பேரை கொன்ற ராதாகிருஷ்ணன் என்ற யானையை மயக்க ஊசி செலுத்தி வனத்துறையினர் பிடித்தனர். பிடிபட்ட ராதாகிருஷ்ணனை குமிக்கி யானைகள் உதவியுடன் முதுமலை அபயாரண்யம் முகாமில் உள்ள கரோலில் அடைத்தனர். தஞ்சாவூர் மேல வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் கோயிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கருட சேவை விமர்சையாக நடந்தது. கோவில் வளாகத்தில் மாணவர்களின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியும் நடந்தது. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தை தோற்றுவித்த மாமன்னர் சரபோஜியின் 248வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சரபோஜியின் சிலைக்கு கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ஊழியர்கள் தங்களுடைய PF நிதியிலிருந்து வரையறை செய்யப்பட்டுள்ள காரணங்களுக்காக பணத்தை பயன்படுத்தாமல் மாறாக வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்தினால் அந்த பணம் மீண்டும் அபராதத்துடன் வசூலிக்கப்படும் என EPFO நிறுவனம் எச்சரித்துள்ளது. கோவை வெள்ளிக்கிணறு அருகே போதை மருந்து தடவிய ஸ்டாம்புகள் மற்றும் கஞ்சா விற்ற 3 பேருக்கு தலா 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50,000 அபராதமும் விதித்து கோவை போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கண், இதயம் உள்ளிட்ட உடல் உறுப்புகளுக்கு கோடிக்கணக்கில் பணம் பார்க்கின்றனர். மூளைச்சாவு முன்பு இருந்ததா? இப்போது அடிக்கடி மூளைச்சாவு என்று கூறி உடல் உறுப்புகளை எடுக்கின்றனர் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் HV ஹண்டேவை முதல்வர் ஸ்டாலின் நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்தார். தமிழக அரசின் திட்டங்களை பாராட்டி ஹண்டே தொடர்ந்து முதல்வருக்கு கடிதம் எழுதி வந்தார். ஜார்க்கண்ட் மாநிலம் கும்லா மாவட்டத்தில் பதுங்கியிருந்த 3 நக்சலைட்டுகளை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். அவர்களிடமிருந்து 3 துப்பாக்கிகள், வெடிபொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மனதை திருடிவிட்டாய், ஒரு பொண்ணு ஒரு பையன் படங்களை இயக்கியவர் நாராயணமூர்த்தி, வயது 59. நந்தினி, ராசாத்தி உள்ளிட்ட சீரியல்களையும் இயக்கியுள்ளார். நெஞ்சுவலி காரணமாக சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இவர் சிகிச்சை பலனின்றி காலமானார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு ராஜகோபுரம் முன்பாக பந்தக்கால் முகூர்த்தம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மஞ்சள், குங்குமம், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் சிரான்குழி வழியாக சொகுசு காரில் கேரளாவுக்கு கடத்த முயன்ற 1 டன் ரேஷன் அரிசியை வருவாய்த்துறை தனிப்பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். தப்பியோடிய டிரைவரை போலீசார் தேடுகின்றனர். திருச்சி மாவட்டம் சிங்களாந்தபுரம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் கடந்த 9 மாதங்களுக்கு முன்பு புதிதாக கட்டப்பட்டு திறக்கப்பட்ட வகுப்பறை கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. இது தொடர்பாக துறையூர் ஒன்றிய இன்ஜினியர்கள் 2 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஐயாக்கண்ணு தலைமையில் திரளான விவசாயிகள் திருச்சி காவிரி ஆற்றுக்குள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கொண்டு வரும் எந்த திட்டத்தையும் முதல்வர் ஸ்டாலின் வரவேற்பதில்லை என்று தமிழக பாஜ தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசின் மக்கள் விரோத திட்டம் என்ன என்பதை அவர் சொல்ல வேண்டும் என கேள்வி எழுப்பினார்.
தைவானில் ரகாசா சூறாவளி புயலால் கிழக்கு ஹுவாலியன் கவுண்டியில் உள்ள ஒரு பழமையான ஏரி உடைந்து ஊருக்குள் வெள்ள நீர் புகுந்தது. இதில் 14 பேர் உயிரிழந்தனர், 124 பேர் மாயமாகியுள்ளனர். GST வரி குறைப்பு காரணமாக இன்று டிவி உள்ளிட்ட பொருட்களின் விலை குறைந்துள்ளது. விமான நிலையங்கள், 4 வழி சாலை, விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து உள்ளிட்ட அனைத்திற்கும் மத்திய அரசு நிதி வழங்குவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். தினகரனை அண்ணாமலை சந்தித்தது நட்பு ரீதியானது என்றும் விளக்கம் அளித்தார். அரசு கலை கல்லூரிகளில் 881 கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். www.tngasa.org என்ற இணையதளத்தில் இன்று முதல் தகுதியுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி சிப்காட்டில் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் தொழிற்சாலை அமையவுள்ளது. இதன் மூலம் 2000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கூறியுள்ளார்.
கருணாநிதி கற்றுத்தந்த உழைப்பு என் ரத்தத்தில் உள்ளவரை நான் என் கடமையை நிறைவேற்றுவேன். நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். பாலித்தீவில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த 23 வயதான ஹட்டோவ் என்பவர் நீரில் மூழ்கி மரணமடைந்தார். அவரது உடல் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் ஹட்டோவின் இதயம் காணவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக ஆஸ்திரேலிய அரசு விசாரணை நடத்தி வருகிறது. தவெகவினர் சின்ன பிள்ளைகள், அவர்கள் பக்குவப்பட வேண்டும். பொதுவெளியில் விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்துதான் ஆக வேண்டும் என ந.த.க தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதியைச் சேர்ந்த சபீர் அகமத் என்பவர் அதிக அளவில் பணம் பரிவர்த்தனை செய்திருப்பதை சுட்டிக்காட்டி அமலாக்கத்துறை உதவி இயக்குநர் மோஹித் தலைமையில் 7 பேர் கொண்ட குழு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆண்டு தீபாவளிக்கு துருவ் விக்ரமனின் பைசன், பிரதீப் ரங்கநாதனின் டூயட் மற்றும் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி, ஹரிஷ் கல்யாணனின் டீசல், சமுத்திரகனியின் கார்மேனி செல்வம் ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆகின்றன. இவற்றுடன் லேட்டஸ்டாக நட்டியின் கம்பி கட்டின கதை என்ற படமும் ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றி சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. 6 மாதத்தில் முதற்கட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி துணைநிலை ஆளுநர் மாளிகை முன் திடீர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். நகர பகுதியில் தரமற்ற குடிநீர் விநியோகம் செய்வதால் மக்கள் உடல்நலம் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி துணைநிலை ஆளுநர் மாளிகை முன் திடீர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். நகர பகுதியில் தரமற்ற குடிநீர் விநியோகம் செய்வதால் மக்கள் உடல்நலம் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த ஆசனூரை அருகே மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் உலா வந்த ஒற்றை யானை காரை வழிமறித்து அதன் மேல் கால் வைத்து அச்சுறுத்தியது. அதிர்ச்சியடைந்த டிரைவர் காரை பின்னோக்கி இயக்கி உயிர் தப்பினார். கரூர் தென்னிலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் தவெக சார்பில் பள்ளி வளாகம் சுத்தம் செய்யப்பட்டதாக வீடியோ வெளியான நிலையில் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுஜாதா ஷியாமளா குளித்தலை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்தியா எப்போதும் உக்ரைன் பக்கம் இருக்கிறது என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பாரா ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி மைதானங்கள் அமைத்து தருவதில் இந்தியாவிற்கு தமிழகம் முன்னுதாரணமாக உள்ளது என துணை முதல்வர் உதயநிதி கூறியுள்ளார். திமுக எதிர்ப்பை விட வெறுப்பைதான் விஜய் அரசியலாக பேசுகிறார். தான் என்ன செய்ய போகிறேன் என்பதை அவர் பேசவில்லை, மாறாக வெறுப்பு அரசியலையே முன்வைக்கிறார் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். டில்லி மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் மெட்ரோ ரயில்களிலும் ரீல்ஸ் வீடியோ எடுக்கவோ நடனமாடவோ அனுமதி கிடையாது. மீறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என மெட்ரோ ரயில் நிர்வாகம் எச்சரித்துள்ளது.
கருணாநிதி குடும்பம் இருக்கும் வரை திமுகவில் யாரும் உயர்ந்த பதவிக்கு வர முடியாது. தொண்டர்கள் உழைப்பை சுரண்டும் கட்சி திமுக என அதிமுக பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆதார் சேவை கட்டணம் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் உயர்கிறது. ஆதாரில் பெயர், முகவரி மாற்றம் செய்ய கட்டணம் 50 ரூபாயிலிருந்து 75 உயர்த்தப்படுகிறது. புதிய ஆதார் பெற விண்ணப்பிப்போருக்கு கட்டணம் இல்லை. சென்னை ECRஇல் உள்ள நடிகர் ரவிமோகன் வீட்டில் தனியார் வங்கி அதிகாரிகள் நோட்டீஸ் ஒட்டினர். நோட்டீஸை ஒட்டி 60 நாட்களுக்குள் அசல் மற்றும் வட்டித் தொகையை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் வங்கி மேலாளரை வீட்டை ஜப்தி செய்து ஏலம் விடவோ, விற்பனை செய்யவோ, இழுத்துவிடவோ முழு அதிகாரம் இருப்பதாக வங்கி தெரிவித்துள்ளது.
லப்பர் பந்து வெற்றிக்கு பின் தமிழில் நிறைய படங்களில் சுவாசிகா நடிக்கிறார். இவர் கூறுகையில், எனக்கு இன்னும் ஆங்கிலம் சரியாக பேச முடியவில்லை என்ற கவலை இருக்கிறது. அப்போது கங்கனாவை நினைத்துக் கொள்வேன். அவர் முதலில் ஹிந்தியில் பேசி பின்னர் ஆங்கிலத்திற்கு மாறினார். நானும் விரைவில் சரளமாக ஆங்கிலம் பேசுவேன் என்றார். லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து வழங்க கோரி நடந்த போராட்டத்தில் வன்முறை ஏற்பட்டது. போராட்டக்காரர்கள் லே பகுதியில் உள்ள பாரதிய ஜனதா அலுவலகத்திற்கு தீ வைத்தனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. சீமான் மற்றும் விஜயலட்சுமி தரப்பு மன்னிப்பு கேட்பது தொடர்பாக பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும். வழக்கு குறித்து இருவரும் ஊடகங்களிடம் பேசக்கூடாது என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்க்கவும் நீக்கவும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட செல்போன் எண் கட்டாயம் என தலைமை தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வந்தால் மட்டுமே ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசை வெல்ல முடியும். இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கும் அதிகாரம் அமெரிக்காவுக்கு மட்டுமே உள்ளது என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் கூறியுள்ளார். ஜெயிலர் வெற்றியைத் தொடர்ந்து நெல்சன், ரஜினி, அனிருத் கூட்டணியில் உருவாகி வரும் படம் ஜெயிலர் 2 படப்பிடிப்பு நடந்து வருகிறது. சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ரஜினி, ஜெயிலர் 2 படம் 2026 ஜூன் மாதம் 12ஆம் தேதி வெளியாகும் என்று தெரிவித்தார். ஐநா பொதுச்சபையில் இந்தோனேஷிய அதிபர் பிரபாவோ சுபியாண்டோ 19 நிமிடம் உரையாற்றினார். தன் உரையை முடிக்கும்போது ஓம் சாந்தி சாந்தி ஓம் என்று சொல்லி முடித்தார். அதனை உலக நாட்டு தலைவர்கள் உன்னிப்பாக கவனித்தனர். இந்தியாவில் தற்போது 27 சிவிங்கி புலிகள் உள்ளன. இந்த ஆண்டு இறுதிக்குள் கென்யா, போட்ஸ்வானா, நமீபியா நாடுகளிலிருந்து தலா 10 சிவிங்கி புலிகள் கொண்டுவர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டைக்கு செஞ்சியர்கோன் காடவன் கோட்டை என்று பெயரிட வேண்டுமென பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றிய புகாரில் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு போலீஸ் சம்மன் அனுப்பியுள்ளது. 26ஆம் தேதிக்குள் விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. குடியாத்தம் அருகே மிளகாய் பொடி தூவி காரில் கடத்தப்பட்ட 4 வயது சிறுவன் மாதனூர் அருகே போலீசாரால் மீட்கப்பட்டான். கடத்திய கும்பல் சிறுவனை இறக்கிவிட்டு தப்பியது குறித்து விசாரிக்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் கட்டுக்குடிப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 3 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் ஆரோக்கியசாமியை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
திமுகவை வீழ்த்தும் ஒரே சக்தி தேஜா கூட்டணிக்கு உண்டு. பாரதிய ஜனதாவில் எந்த கோஷ்டி பூசலும் இல்லை என பாரதிய ஜனதா தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். அரசியல் கட்சியினர் பிரச்சாரம் செய்யும் இடங்களில் ஏற்படும் சேதத்துக்கு சம்பந்தப்பட்ட கட்சிகளிடமே இழப்பீட்டை வசூலிப்பது பற்றி அக்டோபர் 16ஆம் தேதிக்குள் விதிகளை வகுக்க வேண்டுமென சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மோகன்ஜி இயக்கத்தில் ரிச்சர்ட் ரக்ஷனா நட்டி நடித்துள்ள படம் திரௌபதி 2 சரித்திர படமாக உருவாகி வரும் இதன் படப்பிடிப்பு முடிந்துவிட்டது. 5 மாத எங்கள் குழுவினரின் அயராத உழைப்பு உங்களை உறைய வைக்கும் ஒரு வரலாற்று திரைப்படம் உருவாகிறது. மும்பையில் ஆரம்பித்த திரௌபதி 2 படப்பிடிப்பு அரியலூரில் நிறைவடைந்தது. டிசம்பர் மாதம் திரையில். ஈசனுக்கு நன்றி என்று பதிவிட்டுள்ளார் மோகன்ஜி. ஹிந்தி, தெலுங்கில் நடித்து வருகிறார் ஜான்வி கபூர். இவரது தாயாரான மறைந்த நடிகை ஸ்ரீதேவி 2017 விராட் கோலி, அனுஷ்கா சர்மா திருமண வரவேற்பில் நீல நிற புடவை அணிந்து பங்கேற்றார். தற்போது அதே மாதிரியான புடவையில் ஜான்வியும் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இதை பார்த்த பலரும் இவர் ஸ்ரீதேவியா இல்லை ஜான்வியா என உற்றுநோக்கி வியப்பாக பார்த்தனர். குலசை தசரா திருவிழாவில் ஆபாச நடனத்துக்கு தடை கேட்ட வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் மதுரை கிளை விழாவில் நடக்கும் விதிமீறலை கண்காணிக்க சிறப்பு குழு அமைக்க வேண்டும் என அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. ரயில்வே ஊழியர்களுக்கு 78 நாள் தீபாவளி போனஸ் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன் மூலம் 10,90,000 ரயில்வே ஊழியர்கள் பயன்பெறுவார்கள். போனஸ் வழங்க அரசுக்கு கூடுதலாக ரூபாய் 1866 கோடி செலவாகும். ஸ்டாலின் அரசு கடன் வாங்குவதில், ஊழல் செய்வதில், குடும்ப வாரிசு அரசியல் செய்வதில், பொய்யான வாக்குறுதி அளிப்பதில் ரோல் மாடலாக உள்ளதாக கூடலூரில் நடந்த பிரச்சாரக் கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பேசினார். வாக்காளர் பட்டியலில் திருத்தத்தில் உள்ள சதி ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. விளிம்பு நிலை சமூகங்களின் ஓட்டுரிமையை பறிக்க வகுக்கப்பட்ட செயல் என காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
எண்ணூரில் மும்பையை பூர்வீகமாக கொண்ட மோகன் என்பவரின் வீட்டில் 7 மணி நேரம் நடந்த அமலாக்கத்துறை சோதனை முடிந்தது. அதிகாரிகள் முக்கிய ஆவணங்களை எடுத்து சென்றனர். டிரைவராக வேலை பார்க்கும் மோகன் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்தை வாங்கியுள்ளார். தற்போது அவர் மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வருகிறார். சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டிருக்கும் நிலையில் மோகன் எப்படி இந்த சொத்துகள் வாங்கினார் என்பது குறித்து அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்க்க நீக்க ஆதாருடன் இணைக்கப்பட்ட செல்போன் எண் கட்டாயம் என்ற தேர்தல் ஆணையத்தின் முடிவை ராகுல் விமர்சித்துள்ளார். திருட்டை பிடித்த பிறகுதான் பூட்டு போட ஞாபகம் வந்ததா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். 46 ஆண்டுகளாக ஓய்வின்றி உழைத்தவன் நான். ஆனால் இன்று சில கும்பல் நாங்கள்தான் பாமக கட்சி என்று கூறிக்கொள்கிறார்கள். அவர்களின் வேஷம் விரைவில் கலைந்துவிடும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். நடிகரும் இயக்குநருமான பார்த்திபன் இறந்ததாக யாரோ சிலர் செய்தியை பரப்பியுள்ளனர். இதற்கு பார்த்திபன், இதுபோன்ற செய்திகள் மரணமடைய வேண்டும். இதை தயாரிப்பவர்கள் தங்களின் வாய்க்கரிசிக்காக செய்தாலும் மற்றவர்களின் மனதை பிணமாக்கி அதை கொத்தி தின்னும் கேவல பிறவியாக வாழ வேண்டுமா?
சம்பந்தப்பட்டவர்கள் குடும்பம், அது தாயும் தாரமும் பெற்றதுகளோ யோசிக்க வேண்டும். அவர்களாகவே திருந்த அந்த சுடுகாட்டு சுடலை சாமியும் ஆறாவது அறிவோ உதவ வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் சீன பொருட்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் சீனாவிலிருந்து 2 மடங்கு இறக்குமதி அதிகரித்துள்ளது என காங்கிரஸ் தலைவர் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். சமூக நீதியை உண்மையாகவே ஸ்டாலின் பின்பற்றுகிறார் என்றால் இந்த ஆட்சியில் மீதமிருக்கும் 6 மாத காலத்திற்காவது துணை முதல்வர் பதவியை திருமாவளவனுக்கு கொடுக்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இன்று இரவு 9 மணி முதல் 11 மணி வரை பிரம்மோற்சவத்தின் முதல் வாகன புறப்பாடாக பெரிய சேஷ வாகன புறப்பாடு 4 மாட வீதிகளில் வீதி உலா நடைபெறவுள்ளது. லடாக் லே பகுதியில் எழுத்துப்பூர்வ அனுமதியின்றி போராட்டம் நடத்தவோ ஒன்று கூடவோ கூடாது என மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. போராட்டத்தில் வன்முறை வெடித்த நிலையில் 163 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் 27ஆம் தேதி வரை கோவை, நீலகிரி மாவட்டங்களிலும் 26ஆம் தேதி தென்காசியிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருச்சி கண்ணனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜீவன். குடிபோதையில் மகள் வீட்டிலிருந்த நகையை எடுத்து வந்துள்ளார். இதை தட்டி கேட்ட மகன் ராஜகுருவை தாக்கினார். ஆத்திரமடைந்த மகன் ஜீவனை இரும்பு கம்பியால் அடித்துக் கொன்றார். போலீசார் ராஜகுருவை கைது செய்தனர். டெட் தேர்வு குறித்து ஆசிரியர்கள் யாரும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன். எனவே தேர்வை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்று அமைச்சர் மகேஷ் கூறினார். என்னை கலைமாமணியாக தேர்ந்தெடுத்த தமிழக அரசுக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் அன்பான ரசிகர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் என நடிகர் எஸ்.ஜே. சூர்யா தெரிவித்துள்ளார். மலேசியாவில் வரும் டிசம்பர் மாதம் நடக்கவுள்ள ஆசியன் லீ மேன்ஸ் தொடரில் நடிகர் அஜித்குமார் மற்றும் பிரபல இந்திய கார்பந்தய வீரர் நரேன் கார்த்திகேயன் இணைந்து பங்கேற்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நாமக்கல் மதுரை வீரன் கோவில் அருகே தவெக தலைவர் விஜய் 27ஆம் தேதி பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி வழங்க போலீசார் மறுத்துவிட்டனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது வரவேற்கத்தக்கது. இந்த கொலையின் பின்னணியில் உள்ள அனைவரும் தண்டிக்கப்படுவதை சிபிஐ உறுதி செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார்.